குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. இதுதாங்க அந்த பாடல். ஆணை அப்படின்னா யானை, சேனை அப்படின்னா படை, கோடிவாசி அப்படின்னா கோடிக்கணக்கிலான பணம், ஓடியிட்ட பிச்சை அப்படின்னா எளியவர்களை தேடி சென்று இட்ட உணவு, உகந்து அப்படின்னா மனம் மகிழ்ந்து, சாடிவிட்ட அப்படின்னா தட்டி எழுப்பிய, தர்மம் அப்படின்னா அறம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஆடு நாடு யானை படை முதலியவை தேடினாலும் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்தாலும் இவை அனைத்தும் நாம் இறந்த பின்பு நம்முடன் கூடவே வருவதில்லை. பிறர்க்கு தானாக இட்ட பிச்சையும் மகிழ்ச்சியோடு செய்த புண்ணிய செயல்களுமே தட்டி எழுப்பிய குதிரை போல் நமக்கு துணையாக வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு. எல் இரும்பு கம்பளி இடும் பருத்தி வெண்கலம் அல்லியுண்ட நாதனுக்கோர் ஆடை மாடை வஸ்திரம் உள்ளிருக்கும் வேதியர்க்கு உற்றதான மீதிரால் மெல்ல வந்து நோயனைத்தும் மீண்டிடும் சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். நாதன் அப்படின்னா இறைவன், ஆடை அப்படின்னா உடை, மாடை அப்படின்னா அணிகலன், வஸ்திரம் அப்படின்னா துணி, வேதியர் அப்படின்னா வேதம் ஓதுபவர், அந்தணர்கள் அப்படின்னு சொல்லலாம், தானம் அப்படின்னா கொடை. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, எள் இரும்பு கம்பளி பருத்தி வெண்கலம் ஆகியவற்றால் படையல் செய்து இறைவனுக்கு ஆடை அணிகலன்கள் அணிவித்து இப்பூசை செய்த அந்தணர்களுக்கு தானமும் செய்கிறீர்கள். எனினும் துன்பம் யாவும் மெல்ல மெல்ல மீண்டும் வந்தே சேரும். எனவே சிவாய நம என்ற திருவைந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து பாவத்திலிருந்து விலகுவீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி மூணு. ஊரில் உள்ள மனிதர்கால் ஒரு மனதாய் கூடியே தேரிலே வடத்தையிட்டு செம்பை வைத்து இழுக்கிறீர், ஆறினாலும் அறியொணாத ஆதிசித்த நாதரை பேதையான மனிதர் பண்ணும் புரளிப்பாரும் பாருமே. இதாங்க அந்த பாடல். அறியோனாத அப்படின்னா அறிய முடியாத, ஆறினாலும் அப்படின்னா ஒருவராலும், ஆதிசித்தநாதர் அப்படின்னா முதல் சித்தரும் தெய்வமுமான சிவபெருமான், பேதை அப்படின்னா அறிவற்றவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஊரில் வாழும் மனிதர்களே, நீங்கள் அனைவருமே ஒன்று கூடி தேரிலே செப்பு சிலையை வைத்து வடம் பிடித்து இழுக்கிறீர்கள்.
ஒருவராலும் அறிய முடியாத முதல் சித்தரும் முதன்மையான சித்தருமான சிவபெருமானை உள்ளபடியே அறியாமல் பேதை மனிதர்கள் செய்யும் பொருளையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. மருள் புகுந்த சிந்தையால் மயங்குகின்ற மாந்தரே, குரு கொடுத்த மந்திரம் கொண்டு நீந்த வல்லிரேல், குரு கொடுத்த தொண்டரும் குகன் ஒடிந்த பிள்ளையும் பருத்திப்பட்ட பன்னிரண்டு பாடுதான் படுவரே. இதுதாங்க அந்த பாடல். மருள் அப்படின்னா மயக்கம், மாந்தரே அப்படின்னா மனிதர்களே அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மயங்கும் சிந்தையுடைய மனிதரே, உங்கள் குருமார்கள் கொடுத்த மந்திரத்தால் வாழ்வு என்னும் கடலை நீந்தி நீங்கள் கரையேறுவீர்களா? குருவை நம்பி சென்ற தொண்டர்கள் குகனாகிய முருக பெருமானும் விநாயக பெருமானும் ஒரு கனியால் பிரிந்தமை போன்றே தமக்குள் பலவாறு பிரிவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. அன்னை கர்ப்ப அறையதற்குள் அங்கியின் பிரகாசமாய் அந்த அறைக்குள் வந்திருந்து அரியவிந்து ரூபமாய் தன்னையொத்து நின்ற போது தடையறுத்து வெளியதாய் தங்கனர் பெருமை தந்து தலைவனாய் வளர்ந்ததே. இதுதாங்க அந்த பாடல். கர்ப்ப அறை அப்படின்னா கருவறை, அங்கி அப்படின்னா நெருப்பு, பிரகாசம் அப்படின்னா மிகுந்த ஒளி, ரூபம் அப்படின்னா வடிவம், தலைவன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, தாயின் கருவறையில் அக்னி போன்று ஒளி வீசக்கூடியதாய் அரிய விந்து வடிவில் இறைவனுடைய அருளே இருந்தது, பின்பு அது இறைவனை போன்றே வளர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஆறு. உன்னை அற்ப நேரமும் மறந்திருக்கலாகுமோ, உள்ளம் மீது உறைந்ததனை மறப்பிலாத சோதியை பொன்னை வென்ற பேரொளி பொருவிலாத ஈசனே பொன்னடி பிறப்பிலாமை என்று நல்க வேணுமே. இதுதாங்க அந்த பாடல். அற்ப நேரம் அப்படின்னா மிக குறைந்த நேரம், மறப்பில்லாத அப்படின்னா மறக்க முடியாத, பொருவில்லாத அப்படின்னா ஒப்பில்லாத, நல்க வேணுமே அப்படின்னா வழங்குவீராக அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இறைவா உன்னை மிக குறைந்த நேரம் கூட என்னால் மறந்திருக்க முடியுமா? என் உள்ளத்தில் சோதி வடிவில் இருந்து என்னை நீ மறக்காமல் இருக்கிறாய். பொன்னை விட ஒளி வீசும் பேரொளியே, ஒப்பில்லாத இறைவனே, உன் பொன்னான திருவடியால் பிறப்பில்லாத பெரிய வரத்தை எனக்கு நீங்கள் அருள்வீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. பிடித்த தெண்டும் உம்மதோ பிரம்மமான பித்தர்கால் தடித்த கோலம் அத்தை விட்டு சாதி பேதம் கொன்மினோ வடித்திருந்ததோர் சிவத்தை வாய்மை கூற வல்லிரேல் திடுக்கமற்ற ஈசனை சென்ற கூடலாகுமே.
இதுதாங்க அந்த பாடல். தெண்டு அப்படின்னா தண்டம், தடி அப்படின்னு வச்சுக்கலாம். பித்தர்கால் அப்படின்னா பைத்தியக்காரர்களே, திடுக்கம் உற்ற ஈசன் அப்படின்னா எவ்வித குற்றமும் இல்லாத இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பிரம்மம் என்று வெறுமனே சொல்லிக்கொண்டு அதற்கு அடையாளமாக ஒரு தண்டத்தை பிடித்து கொண்டிருக்கும் பைத்தியக்காரர்களே, ஆணவம் மிகுதியால் நீங்கள் மேற்கொண்டிருக்கும் அந்த கோலத்தை விட்டுவிடுங்கள். சாதி வேற்றுமை பார்க்காதீர்கள். அழகிய சிவபெருமானை உண்மையான அன்போடு புகழ்ந்து கூறுவீர்களானால் விரைவில் அவரை சென்று அடைவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி எட்டு. சத்தினி தயவும் நீ தயங்கு சங்கின் ஓசை நீ சித்தினி சிவனும் நீ சிவாயமாம் எழுத்து நீ முத்தினி முதலும் நீ மூவரான தேவர் நீ அத்திரமும் உம்முலே அறிந்துணர்ந்து கொள்ளுமே. இதுதாங்க அந்த பாடல். தயவு அப்படின்னா பெரும் கருணை, முத்தி அப்படின்னா வீடு பேரு, மூவரான தேவர் அப்படின்னா பிரம்மா விஷ்ணு உருத்திரன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, இறைவா நீங்கள் சத்தியம், பெருங்கருணை, சங்கின் ஒளி, சித்தி சிவன், சிவாய நம என்னும் திருவைந்தெழுத்து, வீடு பேரு, முதல்வன், பிரம்மா விஷ்ணு உருத்திரன் ஆகிய மூன்று தேவர்கள் இவை யாவுமாக விளங்குகிறீர்கள். மக்களே, இந்த நிலையை உங்கள் உள்ளத்தில் அறிந்து உணர்ந்து கொள்வீர்களாக அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. சட்டையிட்டு மணி துளங்கும் சாத்திர சயக்கரே, புஸ்தகத்தை மெத்த வைத்து போதம் ஓதும் பொய்யரே, நிட்டையேது ஞானமேது நேரிருந்த அக்ஷரம் பட்டையேது சொல்லிரே பாதக கபடரே. இதுதாங்க இந்த பாடல். சாத்திர சழக்கர் அப்படின்னா சாத்திரம் பேசி வேறுபாடு வளர்ப்பவர்கள், போதம் அப்படின்னா ஞானம், அக்ஷரம் அப்படின்னா எழுத்து, பட்டை அப்படின்னா விபூதி பட்டை, கபடர் அப்படின்னா வஞ்சனையாளர்கள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உடலில் காவியுடை அணிந்து கழுத்தில் உருத்ராட்சம் அணிந்து சாத்திரம் பேசி வேறுபாடுகளை வளர்ப்பவர்களே, சாத்திர புத்தகத்தை மேன்மையாக எண்ணி ஞானம் ஓதும் பொய்யர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் யோக நிட்டையும் ஓதும் ஞானமும் கூறும் மந்திர எழுத்துக்களும் அணிந்திருக்கும் விபூதி பட்டையின் காரணமும் யாவை என்று கூறுவீர்களா பாதக கபடரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி ஐம்பது. உண்மையான சுக்கிலம் உபாயமாயிருந்ததும் வெம்மையாகி நீரிலே விரைந்து நீரதானதும் தன்மையான காயமே தரித்து உருவமானதும் தென்மையான ஞானிக்கால் தெரிந்துரைக்க வேணுமே. இதுதாங்க அந்த பாடல். சுக்கிலம் அப்படின்னா விந்து, காயம் அப்படின்னா உடல், தென்மை அப்படின்னா தெளிவு, உரைக்க வேணும் அப்படின்னா கூற வேண்டும். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, அறிவால் தெளிவடைந்த ஞானிகளே, உண்மையான விந்தே பிறப்புக்கு துணை இருந்ததையும் நீரில் விட்டால் அது விரைவில் கரைந்து வெள்ளை நீராக மாறுவதையும் அதுவே உடலை உருவமாக ஆக்குவதையும் நீங்கள் தெளிவாக உரைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபத்தி ஆறாவது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.